நமஹ. சித்தேப்யாஹ. Jinakanchi Sevadhall committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சமயமான சந்தியாகால சமய நிகழ்வு உங்கள் அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்று திரிகரண சுத்தியோடு சங்கல்ப பூர்வமாக இணைந்து ஆத்ம ஆராதனை செய்வோமாறு நண்பருடன் அழைக்கிறோம். இந்த மூன்றாம் கால சமயத்தின் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. தீர்த்தங்கர்களை, வெற்றியாளர்களை, கேவலி பகவான்களை போற்றி நல்லற பாதையில் இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கை நோக்கி வெற்றி நடை போட்டு இலக்கினை அடைந்த வெற்றியாளர்களை போற்றி தீபாரதியோடு நம்முடைய முதல் நிகழ்வு துவங்குவோம். இந்த தீபாரதியை வணங்கிடுமாறு மாற்ற பங்கேற்பாளராக இணைந்துள்ள திருமதி ராஜலட்சுமி பாலச்சந்தர் அவர்களை அன்பு அழை பாருங்களா.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சப்பசாகுணம். ரத்னத்ரிய தீபாரதி. நாம் அடைந்த பாக்கியமே மும்மணி, நற்கதிக்கு சோபனமா மும்மணி, சேமமுற செய்திடுமே மும்மணி, செல்கதிக்கு நற்றுணையா மும்மணி. தீபமங்கல தீபமங்கல தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி, பாபம் போக்கும் நன்மணிக்கு தீப ஆரத்தி, பவித்திரமாம் அருமணிக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி. எட்டு அங்கம் கொண்ட நல்ல காட்சியை பணிவோம், இறுதியிலா இன்பம் சேர்க்கும் ஞானத்தை அணிவோம், மட்டில்லாத பெருமை சேரும் நல்லொழுக்கமாம் மாற்றியதன் பெருமை பாடி ஆரத்தி புரிவோம். தீபமங்கல தீபமங்கல தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி, பாபம் போக்கும் நன்மணிக்கு தீப ஆரத்தி, பவித்திரமாம் அருமணிக்கு தீப ஆரத்தி. முக்தி நெறி காட்டுவிக்கும் மும்மணிகட்கே, மோகவினை மாய்க்க வந்த மும்மணிகட்கே, பக்தி நெறி பாதை காட்டும் மும்மணிகட்கே, பகவான் சொன்ன மும்மணிக்கே ஆரத்தி புரிவோம். தீபமங்கல தீபமங்கல தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி, பாபம் போக்கும் நன்மணிக்கு தீப ஆரத்தி, பவித்திரமாம் அருமணிக்கு தீப ஆரத்தி. பஞ்சமகா விரதம் வளர்க்கும் அன்னையுமாகும், பாருலகோர் போற்றவரும் பவித்திரமாகும், தஞ்சமென்று வந்தவர்க்கு தந்தையுமாகும், தாழ்விலாத மங்களம் தரும் கற்பகமாகும். தீபமங்கல தீபமங்கல தீப ஆரத்தி, திருமணியாம் மும்மணிக்கு தீப ஆரத்தி, பாபம் போக்கும் நன்மணிக்கு தீப ஆரத்தி, பவ்யரை உய்ய வைக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரத்தி, தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, திருமணியா மும்மணிக்கு தீபாரதி. வாய்ப்பினை அளித்த நெறியாளர்களுக்கும் குழுவில் அனைத்து உபவியருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நிகழ்வாக லகு சிராவக பிரதிக்கிரமணம். இதனை வாசிக்க நல்லூரை பூர்வீகமாக கொண்டு சென்னை மடிப்பாக்கத்தில் வசிக்கும் வாசவதத்தை ரவிச்சந்திரன் சகோதரி அவர்களையும், ஆரணி அனந்தபுரம் பூர்வீகமாக கொண்டு சென்னை மேற்கு மாம்பலத்தில் வசிக்கும் விமலாதேவி நேமிராஜன் சகோதரி அவர்களையும் அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றிகள் சகோதரி. தர்ஷன ஸ்துதி. தர்ஷனம் தேவதேவஸ்ய தர்ஷனம் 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 மோக்ஷசாதனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாசனம் வந்தனம் வந்தனம் மோக்ஷ சாஸ்தாங்கம் தேவஸ்ய தானாசனம் சாஸ்தாங்கம் சோபானம் சாஸ்தாங்கம் மோக்ஷசாதனம் பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாவனாசனம் பிரதட்சணம் சர்வசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாவனாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாவனாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம் மங்களம் பகவன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் மதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு சாவக பிரதிகிரமணம். நமக சித்திய
விமலாக்கா, உங்க வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுது. வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகி.
கேக்கலையாமா?
ஆஹ் சரியா கேக்கலக்கா, திடீர் திடீர்னு பிரேக் ஆகுது ரொம்ப.
இப்போ படிக்கிறேன் கேளுங்க. அப்போ பிரேக் ஆச்சுன்னா சொல்லுமா.
ஆ.
நமக சித்தேபக நமக சித்தேபக நமக சித்தேபக. இப்பமா
இப்ப பரவாயில்ல, இப்ப பிரேக் ஆகல, ஆனா லைட்டா கொர கொரன்னு தான் கேக்குது. வாசிங்க அக்கா, ஆனா கேக்குது, வாசிங்க.
கேக்குதான்னு கேக்குறது நல்லா கேக்குதுங்கக்கா, படிக்கிறது கொஞ்சம் பிரேக் ஆகுது.
ஆ நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை எட்டு வென்ற பரமாத்மா அடைந்த பரமாத்மா தத்துவத்தை பற்றி சித்த பகவானை வணங்குகின்றோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பன்னிரண்டு அவ்விரதம், பதினஞ்சு யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம். கேக்குதாமாப்பா? இல்லைன்னா யாருன்னா படிக்க சொல்லிடலாம். இப்ப கேக்குதாமா?
கேக்குதுக்கா, வாசிங்கக்கா.
ஆஹ் சரி, ஆஹ் சரிம்மா.
கேக்குதுக்கா.
நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் இப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூணு தண்டங்கள் மன, வசன, காயம், மூணு சல்யங்கள் மாயை, வித்யா, நிதானம், மூணுங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, மூணு மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், நாலு வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நாலு ரௌத்ர தியானம் ஹிம்சானந்தம், உஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், நாலு வீகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளை நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டே இருப்போம். மற்றும் எதுவரை நல்ல அறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய நான் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரக கதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், கதி பதினாலு லட்சம் முதல் எண்பத்தி ஏழு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பரியார்த்தம், நிவிருத்திய பரியார்த்தம், லப்தயா பரியார்த்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்வ செய்ததாலும் வந்த பாவங்கள் அழிட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம் அகம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். ஐந்து தாவரம் மற்றும் திச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால் ஏழு வியசனம் கடைபிடித்திருந்தால் ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால் பதினைந்து பிரமா பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிச்சாரம் என மொத்தம் அறுபது அரு அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழிட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்ப துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால் மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழிட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மாலிய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் இன்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையின் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவின் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையோரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி ஈடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்துக்கான முயற்சி, தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனை ஆகும். லகு சிராவக பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ வச்சாயானம், நமோ லோயே சர்வசாகுணம். எனக்கு வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கும் அனைவருக்கும் சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. நன்றி. அடுத்த நிகழ்வாக ஒரு நிமிஷம் பக்தி செய்து வணங்குதல். விழுக்கத்தை பூர்வமாக கொண்ட ராயப்பேட்டையில் வசிக்கும் அனந்தகுமாரி உதயகுமார் அக்கா அவர்களையும் கீழ்வாழாம பேபி தன்யகுமார் அக்கா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள் அக்கா, பக்தி செய்து வாங்குதலை வணங்கு வழங்குங்கள்.
அனந்தகுமாரிம்மா,
அனந்தகுமாரிக்கா.
மைக் ஆன் பண்ணிக்கோங்க. அனந்தகுமாரிம்மா, அனந்தகுமாரிம்மா. இல்ல போல.
சொல்லுடாமா.
ஆஹ் பக்தி செய்து வணங்குதல் நீங்க தான் வாசிக்கணும், வாசிங்கம்மா.
சாரிடாம்மா, நான் பார்க்காத விட்டுக்கிறேம்மா. போன் ஆன் பண்ணேன்ப்பா. இதோ படிக்கிறேன்ப்பா, இதோ படிக்கிறேன். ஆயிரத்தி எட்டு ஆதிநாத் பகவானுக்கு நமஸ்து நமஸ்து நமஸ்து. பார்சுநாத் பகவானுக்கு நமஸ்து நமஸ்து. சுபாஷ்நாத் பகவானுக்கு நமஸ்து நமஸ்து. குழுவில் இணைந்திருக்கிற அனைத்து பவ்யர்களுக்கும் சமய தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. சந்தியாகால வணக்கங்கள். ஓம் கோமல கதலி பத்திரம் படிகம் பாலார்க்க கேமணி லாபம் பஞ்ச பரமேஸ்வரனம் பாவனம் பாப விநாசனம். ஓம் சதுரும் சதி தீர்த்தேஷாம் சதுர்கதி நிவர்த்தே விருஷபாதி மகாவீரா பரியந்தான் பிரமான்மேகம். ஓம் கிரீம் ஜெம்பூர் தீப லட்சயோஜன சேதபத்ரா சாலதி பாண்டுகவன ஜன்மாபிஷேக கஷேத்திர சுதர்சனமேரு சம்மந்தி பூர்வ அபரவிதேக கஜகந்த சத்குலாச்சல ஜம்பூர் லட்ச சால்மானி ரட்ச உத்தம மத்தியம ஜெகன்ய போகபூமி பாரத ஐராவத உத்தரசேனி நவகூட பிரதான அஜித வர்த்தமான கால ஜினபிம்பபியோ நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் சர்வாத சித்திக்கு மேல் பனிரெண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் அஷ்டம விருத்தியாகும். கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு ஏழு கயிறு அகலமும் ஆகிய எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்சண விசாலம் ஆகிய சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டத்தில் உண்டான ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மச்சேகம் செய்து உத்கிருஷ்ட அவகான சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வில் உயரமும் ஜெகன்ய அவகான சித்தர் ஏழு முழ உயரமும் மத்தியம அவகான சித்தர் நாலா பிரகாரங்களாகும். அப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரருக்கு அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து. ஓம் திரிகால திரிலோகிய பவஜின மகித துவாசுத்வதி தீர்த்தங்கர பரமஜின தேவேபியோ நமோ நமஹ. ஓம் நந்தீஸ்வர பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்கரத்திம ஜின சைத்தியாலய ஜினபிம்பேபியோ பாரத பாகுபலி பவிஜின ஹஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மாய சோடச பாவன காரணாய மகாதிசேபியோ ஜினகுண சம்பத்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசம்தி திரிகுப்தி பஞ்சாஸ்திகாய சத்திரவித நவபிரதாத்தாய அத்தியாசாத சத்திரவித நவபதார்த்தாய அத்தியாசாதனாய ஓம் நமக. ஓம் ஆனந்த ஞானாதி மூலோத்திர உத்திரோத்திர பிரகிதிகர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜந்தகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூக கணதரவலிய சமூக வென்றும் எட்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு அக்கரத்திம ஜின சைத்தியாலயங்களுக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு ஜின பிம்பங்களுக்கும் இருபத்தி எட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரதி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகமங்களை தரித்த மகா முனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்மிக்கர்களுக்கும் நித்தியம் திரிசந்தா காலங்களையும் தீபதர்சனம் செய்து அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் குந்து குந்த ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குணபத்ர ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. ஏலாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. வாமனாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகல கீர்த்தி ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து.
குணசாகரருக்கு நமோஸ்து நமஸ்து. ஜினாய நமகா, ஜினவராய நமகா, ஜின விருஷபாய நமகா. அஷ்ட கர்மங்களை கெடுத்த ஆனந்த ஞானத்தை பெற்ற அருக பரமேஷ்டிகளுக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முற்றும் திறந்த நவகோடி முனி மகராஜர்களுக்கும் அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உச்சாயானம் நமோ லோய சவசாகனம். வாய்ப்பு தந்த நெறியாளர்ஜி அவர்களுக்கும் அனந்த அனந்த நன்றி. அழைத்த ஜினவாணி மகள் அவளுக்கும் அனந்தா அனந்த நன்றிடாமா. நற்காட்சிடா.
நன்றிங்கம்மா. அழைத்தது நான் இல்ல, விமலா நீமி அக்கா. நன்றிங்கம்மா.
ஓகே, உன் குரல் தான் எனக்கு கேட்டது. நானு அப்பா வந்தாங்க, தட்டுல டிஃபனை வச்சேன். சரிடா.
ஜி, அடுத்த நிகழ்வு என்ன ஜி பண்ணலாம்?
உலக நன்மை வேண்டல்மா.
ஆ சரிங்க ஜி.
சமயக் தர்ஷனம் ஜெய். அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா.
உலக நன்மை வேண்டல் சொல்றீங்களா அம்சம்மா?
ஆ சொல்றேம்மா, சொல்லட்டுமாம்மா?
ஆ சொல்லுங்கம்மா.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினி தரசனால்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயிர்ந்த நன்னோல் புகழுடன் பொலிகமிக்கே. நன்றிமா. சமயக் தர்ஷனம். நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ வச்சாயானம் நமோ லோயே சவ்வசாஹூனம். சமயக் தர்ஷனமா ஜனவாணி.
நன்றிங்கம்மா. ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டியினர் நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இந்த மூன்றாம் கால சாமாயிகமான மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம நலம் துய்த்த அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இதில் தீப ஆரத்தி, லகு பிரதிகமனம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டல் வழங்கிய அனைத்து அறபவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இதை கேட்டு அமைந்த அனைத்து பவ்யர்களுக்கும் நன்றி. நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான சனிவார சிறப்பு நிகழ்விலோ அல்லது நண்பகல் சாமாயிகமான இரண்டாம் கால சாமாயிகத்திலோ அல்லது மூன்றாம் கால சாமாயிகத்திலோ சந்திப்போம். இதுவரை ஆண்மனை அன்மனால்.